உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்று இயேசுபாலன் பிறந்த நாள் கொண்டாடி மகிழ்வுற்றிருக்கும் அத்தனை மக்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் வருடம் பிறக்கும் வரையும் நீங்கள் கொண்டாட்டத்தில் மகிழ்வுற்றிருக்க போகிறீர்கள். அதில் நானும் மகிழ்வுற்றிருப்பேன் என்றதை கூறிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன விடயம் கதைக்கலாம்னு சொல்லி சொன்னால், இந்த அவதாரங்கள், ஆண்டவர்கள், தூதர்கள், தெய்வங்கள் என்று மக்களால் கொண்டாடப்படுகின்ற போற்றப்படுகின்ற புனிதர்கள் பற்றி சில விடயங்களை கதைப்போம். இப்போ கார்த்திகை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் முருகனுடைய பிறப்பை கொண்டாடுகின்றோம். மார்கழி என்று சொல்லி சொன்னால் ஜேசுபாலனின் பிறப்பை கொண்டாடுகின்றோம். இந்த மார்கழியில் தான் ஐயப்ப சாமி அவர்களும் பிறந்தது, அதை கொண்டாடினோம் மார்கழி 22ஆம் தேதியில். இப்படியே இந்த மூவருடைய அவதாரங்களையும் எடுத்து பார்த்தால் முருகன் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றினார். அதை கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுத்தார்கள். ஆனால் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் பிறக்கும்போது பக்கத்தில் பார்வதி தேவியாரும் இருந்தார். அவர் இல்லாமல் சிவபெருமான் அங்கே இருக்கவில்லை. அதே போல் இயேசுபாலன் பிறந்தபோது கன்னி மரியாவின் வயிற்றில் பிறந்தாலும் கூட, அவதரித்தாலும் கூட, கன்னி மரியாவுக்கு நிச்சயிக்கப்பட்ட கணவனாக சூசையப்பர் இருந்தார் என்பது தெரிகின்றது. அதே நேரத்தில் ஐயப்ப சாமியின் பிறப்பு கூட சிவபெருமானும் கிருஷ்ணரும் கிருஷ்ணர் தாயாக அவதரித்து ஐயப்ப சாமியை பெற்றெடுத்ததாக அல்ல அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. இதில் வந்து சரியா பிள்ளையா இப்போ இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து விமர்சிக்க வழிக்கிடுவார்கள். ஐயப்பன் வந்து ஒரு ஆணுக்கு பிறந்தவர் என்று சொல்லி இப்படி பல விமர்சனங்களை நான் பார்த்துருக்கிறேன், அதனால் சொல்கிறேன். அதில் வந்து என்ன அர்த்தத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால், இப்போ கிருஷ்ணர் என்ற ஆன்மா இன்னொரு புறவி எடுக்கைக்குள்ளே வந்து அது பெண்ணாக பிறக்கும் தானே. ஆன்மாவுக்கு வந்து ஆண் பெண்ணு இல்லை, அது உடலை மாற்றி எடுக்கக்கூடியது தான் ஆன்மா. இன்றைக்கு ஆண் மகனாக இருக்கிறவர் தொடர்ச்சியாக ஒரு பிறவிக்குள்ளே வாரார், அவருடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி புறப்படுத்தி கொண்டு வருகிறார் என்று சொல்லி சொன்னால் அவர் எப்பவும் ஆணாக வருவார் என்றது அர்த்தம் இல்லை, அவர் பெண்ணாகவும் வர முடியும். அப்போ அதை உலகுக்கு விளக்குவதற்காக கிருஷ்ணர் வந்து பெண்ணாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த மகாபாரதத்தில் கூட கிருஷ்ணர் பெண்ணாக மாறுறார். அந்த அரவானுக்கு ஒரு நாள் அந்த விருப்பத்தை, அரவானின் கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக பெண்ணாக மாறி அரவானை திருமணம் செய்வார். இப்போ இப்படி வந்து இந்த பிறப்பின் இந்த ஆன்மாவை மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காக இறைவன் இப்படியான பல தூதர்களை வந்து உலகுக்கு அனுப்பி கொண்டிருப்பார். ஆனால் நாங்கள் வந்து இந்த தாயின் கற்பத்தில் பிறக்கிற மனிதர்கள் வந்து அந்த ஞான கண்ணை திறந்து பார்ப்பதில்லை. உடலண்டு இருக்கும்போது எங்களுக்கு எல்லாமே கூடிக்கொண்டு தான் போகும்.
அதனால்தான் அந்த அவதாரம் எடுத்து வாரவர்களுக்கு கூட தெய்வங்களாக இருந்தாலும் கூட மனிதர்களால் அவர்கள் வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுத்தப்படுகிறார்கள், அவமதிக்கப்படுகிறார்கள். அப்போ இந்த பாவிகளின் கண்ணுக்கு அந்த புனிதர்களை கூட தெரிவதில்லை. அவர்களை கூட அவர்கள் அடித்து உதைத்து மிதித்து, இப்போ இயேசுநாதர் என்ன செய்தார்கள்? ஆணியில் அறைந்தார்கள். அப்போ இயேசுநாதருக்கு அது வலிக்கவில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அவர் ஒரு ஆன்மா நிலையில் இருந்ததால். இப்போ நாங்கள் முருகனுக்கு தூக்கு காவடி எடுக்கக்குள்ளே வந்து எங்களுக்கு முள்ளு குத்தினா மலர் குத்தினா ஆணியில் அறையும் போது வலிக்கவில்லையோ, அவர் ஒரு ஆன்மா நிலையில் இருந்தாரோ, அதே போல் முருகனுக்கு நாங்கள் காவடி எடுக்கும் போதும் நாங்கள் எங்களை ஆன்மா நிலையில் கொண்டு போய்த்தான் அதை எடுக்க முடிகின்றது. அப்போ உண்மையிலேயே தாயின் கர்ப்பம் இல்லாமல் புறப்பெடுக்க முடியுமா என்று சொல்லி சொன்னால் ஆம் என்ற விடை இருக்குது. இதை வந்து விஞ்ஞானம் கூட ஏற்றுக்கொண்டிருக்க இருப்பதாக சொல்லப்படுது. இப்போ இன விருத்தி என்றது வந்து தனியாக மனிதனுக்கு மட்டும் இல்லை, தாவரங்களுக்கு இருக்குது, விலங்குகளுக்கு இருக்குது, பறவைகளுக்கு இருக்குது, எல்லாவற்றுக்கும் இனவிருத்தி இருக்குது. அப்போ அவை எப்படி இனவிருத்தி? இப்போ ஒரு தாவரம் வந்து தன்னை எப்படி பெருக்கிக் கொள்ளும்? மகரந்த சேர்க்கையின் ஊடாக ஏதோ ஒரு மாற்றம் நடந்து தானே அது பெருகுது, தன்னை விருத்தி அடைஞ்சு கொண்டு அடைய செய்யுது. அப்போ அதே போல் ஒரு தன்மை மனிதர்களுக்கும் இருக்குது. அது எப்போ இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் சொர்க்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்தில் வாழ்கிறதுக்கு வந்து அவர் தனியாக ஆள முடியாது, ஆணும் பெண்ணும் சரிபாதியாக இருந்து தான் ஆள முடியும். அப்போ இதில் வந்து அந்த சிவபெருமானுடைய அர்த்தநாதீஸ்வரர் வடிவத்தில் வந்து ஆணும் பெண்ணுமாக அரை அரை பங்காக இருந்து தான் அவர்கள் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதுன்ற வடிவத்தில் வந்து ஆட்சி என்றது வந்து ஆண் பாதி பெண் பாதியாக இருக்கும்போது தான் அங்கே சமநிலை பேணப்படுது. அப்போ அதுக்காக அவர் திருமணம் செய்த பிறகுதான் அவர்களுக்கு இந்த ஆட்சி கொடுக்கப்படும். அதுக்காக திருமணம் செய்து கொள்ளுவினம். ஆனால் அவர்கள் இன்றைக்கு வாழ்கிற கணவன் மனைவி மாதிரி இருக்க மாட்டினோம். கர்ப்பத்தில் ஒரு கருவில் வந்து ஒரு குழந்தைய சுமந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்க மாட்டோம். உதாரணத்துக்கு வந்து குந்தி தேவியார் இந்த பஞ்சபாண்டவர்களை எப்படி பெற்றுக்கொள்கிறார், அவருடைய கணவரும் பக்கத்தில் இருக்கிறார். இருக்கைக்குள்ளே தான் நம்ம வந்து வரங்களை வேண்டி வேண்டி அந்த 5 பேர் பஞ்சபாண்டவர்கள் பிறக்கினோம், அந்த பாண்டு மன்னருடைய 2 மனைவிகளும். அப்போ அது ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய எண்ணங்களின் சக்தியால் இறைவனோடு நாங்கள் உரையாடி எங்களுடைய தேவையை எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சக்தி மனிதர்களுக்கு இருக்குது. எப்போ இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து இந்த அடிமை நிலைக்கு போகாத வரைக்கும் எந்த ஒரு விடயத்துக்கும் வாய் ருசிக்கோ அல்லது ஒரு மண்ணாசை பொன்னாசை என்று சொல்லப்படுகின்ற எந்த ஒரு இதுகளுக்கும் அடிமைப்பட்டு இருக்காமல் இருக்கும்போது மனிதன் சக்தியோடு இருக்கிறான். அப்போ அந்த சக்தியை வச்சு கொண்டு நாங்கள் இறைவனோட தொடர்பை ஏற்படுத்தி எங்களுடைய எண்ணங்களின் சக்தியால் எங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி மனிதன் வாழ்ந்த காலம்ன்றது சொர்க்கம். இன்றைக்கு சொர்க்கம் இல்லை. அப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்கிறதுக்கு குறுக்கு வழிகளை தான் பயன்படுத்த வேண்டி இருக்கு. இன்றைக்கு குறுக்கு வழியில் தான் மானிடர் வாழ்ந்து இன்றைக்கு வேறு அழிவுக்குள்ளேயும் அவலத்துக்குள்ளேயும் உலக மக்களை கொண்டு போய் விட்டுருக்கணும். அப்போ உலக மக்கள் தான் அப்படி வாழினோம், அது தங்களோட விருப்பத்தின் நிமித்தம் வாழ்ந்து கொண்டு போய் அழிவில் கொண்டு வந்து விட்டுருக்கணும். அப்போ இந்த அழிவை தடுக்கிறதுக்கு இறைவன் அனுப்புவார். ஒரு தூதரையோ ஒரு கடவுளையோ ஒரு தெய்வத்தையோ அனுப்பத்தான் போகிறார். அது வந்து இறைவனால் அனுப்பப்படுகிறவர் வந்து அருவமாக கூட ஒரு மனிதனுக்குள்ளே பூந்து தன்னுடைய வேலையை செயற்படுத்தக்கூடிய சக்தி. அதைத்தான் நாங்கள் இப்போ அந்த தெய்வம் வாரன்னு சொல்லி சொல்கிறது, அருள் வாரதுன்னு சொல்லி சொல்கிறது. இப்போ நான் இருக்கிறேன்னு சொன்னால் எனக்குள்ளே ஒரு சக்தி இறங்கி அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். அது பல உண்மையாக இருக்கிற, நேர்மையாக இருக்கிற, தர்மத்தோடு வாழக்கூடிய எந்த மனிதர்களுக்குள்ளும் இறைவன் அந்த சக்தியை கொடுக்க வல்லமை படைத்தவர். அது இந்த காலகட்டத்தில் இந்த உலகத்துக்கு தேவை. அப்போ இன்றைக்கு நாங்கள் இயேசுபாலன் பிறந்துட்டார் என்ற ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கைக்குள்ள உண்மையிலேயே ஒரு மனிதனுக்குள்ள ஒரு ஆன்மா, தூய்மையான ஆன்மா வந்து அந்த மாற்றத்தை செய்ய நினைத்தால், இந்த உலகத்தில் என்னத்தை மாற்ற வேணும் என்று செய்ய நினைச்சால் அதை செய்து போட்டு போகிறதுக்கு ஒரு சிறிய கால நேரம் காணும். ஏனென்றால் அது அவ்வளவு வல்லமை பொருந்தியது, சக்தி வாய்ந்தது, இறைவன்கிட்ட இருந்து நேரடியாக வருது. இப்போ நாங்கள் சொல்லுவோம், ஒரு தலைமை இருக்குன்னு சொன்னால் அந்த தலைமை சில பிரச்சனைகளை நெறிப்படுத்துறதுக்கு அல்லது அதை வந்து கையாளுறதுக்கு தானே ஒரு ஆளை, ஒரு தூதுவரை வந்து நேரடியாக அனுப்புவினோம். மற்ற அமைச்சர்மார் அங்கே இங்கே இப்போ மற்ற காரியாலயங்களுக்கு போகாமல் அந்த காரியாலயத்தில் இருக்கிற மனிதர்களுக்கும் தெரியாமல் தானே ஒரு தூதுவரை அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திட்டே அனுப்புவார். அதே போல் கடவுளும் வந்து ஒரு தூதுவரை எங்களுக்கு அனுப்பி இந்த உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். எங்களோட எண்ணங்களுக்கு சக்தி இருக்குது. அப்போ அந்த எண்ணத்தின் மூலம் எங்களுக்கு ஒரு வரம் வேணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இறைவனோடு தொடர்பு ஏற்படுத்தி எங்களோட சக்தியின் ஊடாக அந்த எண்ணங்களை நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் நாங்கள் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிற, போற்றி வழிபட்டு கொண்டு வரங்களாக வேண்டிக் கொண்டிருக்கிற இந்த தெய்வங்கள். அந்த தெய்வங்களுக்கு அந்த சக்தி இருக்கிறதால தான் நாங்கள் அவர்களை இன்றைக்கு கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதில் கும்பிடப்படுகின்ற வழிபடக்கூடிய இடத்துல இருப்பவராக அன்னை மரியாவும் அதே நேரத்தில் இயேசு நாதர் கூட இருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் வந்து தெய்வங்கள், தேவதைகள். இன்றைக்கு நாங்கள் எப்படி 33 கோடி தேவர்கள் என்று சொல்லி அவர்களை தெய்வங்கள் என்ற நிலையில் வைத்திருக்கிறோமோ அதே போல் வாழ்ந்தவர்கள். உண்மையிலேயே அவர்களுடைய காலம் தூய்மையானதாகத்தான் இருக்கும். இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாமல் அப்படியான காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் தூய்மையாக வாழ்ந்தார்கள் என்றதுதான் உண்மை. இன்றைக்கு தான் மனித குலம் தூய்மை இழந்திருக்கு, சக்தி இழந்திருக்கு. அவர்கள் நினைத்தால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அவர்கள் வந்து பல குறுக்கு வழிகளில் தங்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் சேர்க்கிறதுக்கும் அடையிறதுக்கும் முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை வந்து தடுத்து மனித குலத்தை சமப்படுத்துறதுக்கு அது இயேசுபாலனோ அல்லது முருகரோ அல்லது ஐயப்பனோ யாராவது அந்தந்த பகுதிகளில் வருவதற்கான கால நேரம் கட்டாயம் இருக்கின்றது என்பதனை கூறி இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.